எல்லாருக்கும் வணக்கங்க. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி அடையக்கூடிய தருணத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரன் ராகு இணைவு. இந்த சுக்கிரன் ராகு இணைவால் வரக்கூடிய பலன்கள் என்ன? சுக்கிரன் ராகு குரு பார்வையில் வராங்க. இந்த சுக்கிரன் ராகு இணைவில் சாதகமான பலனும் உண்டு, பாதகமான பலனும் உண்டு. பொதுவாக சுக்கிரன் ராகு இணைவானால் எந்த மாதிரியான பலன் வரும்ன்றது நான் சொல்கிறேன். அதன் பிறகு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் வரப்போகுதுன்றது தீர்மானமாக நான் சொல்கிறேனுங்க. திடீர் பண வரவு அப்படின்னா சுக்கிரன் ராகு இணையணும் ஜாதகத்தில். லாபகரமான சூழல் வரணும். கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழிலில் சம்பாதிக்கணும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட துறையில் சம்பாதிக்கணும். வெளிநாடு தொடர்புள்ள வேலையில் சம்பாதிக்கணும்னா இந்த சுக்கிரன் ராகு இணைவு இருக்கணும். அதே மாதிரி திடீர் உறவு, புதிய காதல், இந்த மாதிரியும் இந்த சுக்கிரன் ராகு இணைவு இருந்தால் அந்த மாதிரி சூழல் ஏற்படும். அதுபோக கலைத்துறையில் சாதிக்கிறது, மீடியா துறையில் சாதிக்கிறது, beauty parlour, fashion design, fashion designing, இந்த மாதிரி சூழலில் நம்ம சாதிக்கிறோம்னா இந்த சுக்கிரன் இணை சுக்கிரன் ராகு இணைவாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கிறது, புதிய வீடு வாசல் வாங்கிறது, ஆடம்பரமான வாழ்க்கை அப்படின்னாலும் இந்த சுக்கிரன் ராகு இருக்கணும். அதே மாதிரி இதெல்லாமே சாதகமான ஒரு விஷயம். பாதகமான விஷயம் என்னன்னா மோகம், தவறான ஆசைகள், ரகசிய உறவு, தகாத உறவு, இதுக்கும் இந்த சுக்கிரன் ராகு தான் காரணம். அவசர செலவு, ஆடம்பர செலவு, கடன் பிரச்சனைகள், அதே மாதிரி குடும்பத்தில் குழப்பம், காதல் பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு, இது எல்லாத்துக்கும் இந்த சுக்கிரன் ராகு. இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான பலன் வரும், அதுதான் நமக்கு முக்கியம். சாதகம் இருக்குது, பாதகம் இருக்குது. மேஷராசியில் உள்ளவங்களுக்கு என்னய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரன் ராகு இணைவு வந்து உங்களுக்கு எத்தனை நாளைக்குன்னா இருபத்தி மூணு நாள் தான். இன்னைக்கு தான் சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி அஞ்சிலிருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் இருபத்தி மூணு நாள் மேஷ ராசிக்கு பதினோராவது பாவகத்தில் இருக்கார். மேஷ ராசியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அந்த இருபத்தி மூணாம் தேதி தான் நமக்கு சுக்கிரன் கூட சேர்றாரு. அது வரைக்கும் பத்தாவது பாவகத்தில் மேசராசிக்கு பத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருந்து நான்காவது பார்வையா மேஷராசியை பார்க்கிறார். இந்த ராகுவோட வரக்கூடிய சுக்கிரன் மேசராசியில பிறந்தவங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதியாக வராரு, திருமண ஸ்தானாதிபதியாக வராரு. அந்த சுக்கிரனுக்கு இந்த ராகு சுக்கிரனுக்கு செவ்வா அப்படின்றவர் ஒன்பதாம் தேதி வரை, அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை இந்த சுக்கிரனுக்கு செவ்வாய் தான் சாரம் கொடுக்கிறார். அவிட்டம் நட்சத்திரத்தில் தான் சுக்கிரன் வரப்போகிறார். அப்போது ஃபர்ஸ்ட் அந்த ஒன்பது நாள் சாதகமான நாள் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு. எந்த அடிப்படையில் சாதகமான நாள் அப்படின்னா விவரம் சொல்கிறேன். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகத்துக்கு செவ்வாய் நட்சத்திரம் கொடுக்கிறாரு. தனஸ்தானாதிபதியை தனகாரகன் பார்க்கிறாரு. தனஸ்தானாதிபதி ராகு போல் கொடுப்போரும் கிடையாது, கேது போல் கெடுப்போரும் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ராகுவுடன் சேர்றாரு. இது ஆடம்பர வாழ்க்கைக்கு உண்டான நேரம். பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்கிறதுக்குண்டான நேரம். வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு வாசல் வாங்குறதா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய சாமர்த்தியம். இந்த பிரபஞ்சம் நமக்காக ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்குது. அதில் நாம் என்ன சேர்த்திக்கிறோன்றது நம்மளுடைய விருப்பம் இல்லையா? நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குதுன்னா ஒரு சிலர் பத்தாயிரம் ரூபாய் தொழில் செய்வாங்க, ஒரு சிலர் பத்து லட்ச ரூபாய் தொழில் செய்வாங்க, ஒரு சிலர் பத்து கோடி ரூபாய் தொழில் தொழில் செய்வாங்க. நேரம் ஒன்று தான். நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் தான் அந்த இடத்துல முக்கியம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான நேரம் தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. லட்சாதிபதி ஆகணுமா, கோடீஸ்வரன் ஆகணுமா, இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணல, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான். இப்போ அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு செவ்வாய் சாரம் கொடுக்கிறாரு. செவ்வாய் ரொம்ப பலமாக இருக்கிறார், உச்சத்தில் இருக்காரு. அப்போ செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு, தனகாரகன் தனஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு. இந்த சூழல் வந்து நமக்கு நல்லா இருக்கு. இந்த சூழல்ல நம்ம எடுக்கக்கூடிய முடிவு நல்ல விதமான அனுகூலத்தை தரும். மேசராசியில பிறந்தவங்க குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற்பட்டுடுச்சிங்க, கணவன் மனைவிகளை பிரிஞ்சிட்டோம், காதலர்களை பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினா சுமூகமாகும். அதே மாதிரி கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனையில் இருக்கிறேன்னா, பண பிரச்சனையில் இருக்கிறேன்னா, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறதன் மூலமாக தெளிவு கிடைக்கும். ரொம்ப மனுஷனுக்கு தெளிவு இருந்தால் நல்ல எண்ணங்கள் சிந்தனைகள், நல்ல எண்ணம் சிந்தனைனா சரியான நேரத்தில் சதிய சரியான முடிவு எடுக்கக்கூடிய சிந்தனை, சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கக்கூடிய சிந்தனை, அந்த சிந்தனையை அந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்கும். நான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டேன் அது முக்கியம் இல்லை, நான் தான் ஜெயித்தேன் அதுதான் முக்கியம். இந்த பிரபஞ்சம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சிறப்பான ஒரு தருணத்தை இருபத்தி மூணு நாளில் ஐந்து நாள் ஏற்படுத்துது. நாலு நாள் தான், அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி நாலு நாள். இந்த நாலு நாள் பயன்படுத்திக்கோங்க, நல்லது நடக்கும். ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை பத்து நாள், பிப்ரவரி ஒன்பதுலேருந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை, பிப்ரவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை ராகுடைய சாரத்தில் நமக்கு செவ்வாய் வராரு. இந்த நேரத்தை கொஞ்சம் சூதானமாக நம்ம கையாளணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ராகுடைய தசையில் சுக்கிர புத்தி வந்தாலும் நமக்கு கெடுதல் பண்ணும், சுக்கிரன் திசையில் ராகு புத்தி வந்தாலும் கெடுதல் பண்ணும், அவங்களுக்குள்ள சார பரிவர்த்தனை இருந்தாலும் நமக்கு கெடுதல் பண்ணும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஜோதிட நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு. அந்த ராகுடைய சாரத்தில் சுக்கிரன் வராரு. ஒரே ஒரு நல்லது என்னன்னா இந்த குரு பகவானுடைய பார்வை, அந்த ஒரு வகையில் நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் ஒரு சில இலைமறைவாக காய்மறைவாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுத்திடும். இது கணவன் மனைவிக்கும் பொருந்தும், காதலர்களுக்கும் பொருந்தும், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நான் இருக்கிறேனுங்க அப்படின்றவங்களுக்கும் பொருந்தும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த தருணம், அதாவது சுக்கிரனுடைய சார சுக்கிரன் ராகுடைய சாரத்தில் இருந்து ராகுவோட சேர்ற நேரத்தில் மன வாழ்க்கையில் சங்கடங்களை ஏற்படுத்தும். அது போக காதலர்களுக்கிடையிலேயே சங்கடங்கள் ஏற்படுத்தும். ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, என் கூட ஒரு உறவு இருக்குது, அது எதுவாக இருக்கட்டும், அந்த உறவு நானும் சந்தோஷமாக இருக்கிறேனையா அப்படின்னா இந்த நேரத்தில் அந்த உறவில் விரிச்சல் விடுற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டுடும். அதனால் மேஷராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பேசக்கூடிய வார்த்தையை நிறுத்தி நிதானமாக பொறுமையாக பேசிக்கிறது நல்லது, சிந்திச்சு செயல்படுறது நல்லது. பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி பத்து நாள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அந்த பத்தொன்பதாம் தேதிக்கு மேற்கொண்டு இருபத்தெட்டாம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரம் சொல்ல பிரமாதமான நேரம். உண்மைக்கே சொல்கிறேன் பாருங்க, இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு தனகாரகன் சொல்லக்கூடிய குருவுடைய சாரத்தில் தனஸ்தானாதிபதி வராரு. தனகாரகன் தனஸ்தானாதிபதியும் பார்க்கிறார். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு படன் பண பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் பிரமாதமான ஒரு நேரம் என்னன்னா, இந்த தனஸ்தானாதிபதி திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தில் வரார். புரட்டாதி நட்சத்திரத்தில் எத்தனை நாள் சார் வருவாருன்னா ஒன்பது நாள் வருவார். இந்த ஒன்பது நாளும் ஆனந்தமான நாட்கள். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் எல்லா விதமான வளர்ச்சியும் தராது.
ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு விதமான நேரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறது, மன அழுத்தம் நீங்கிறது, நிம்மதி சந்தோஷம் உருவாக்கி கொடுக்கக்கூடிய நாட்களாக வரது. குபேரர் அவதரிச்ச சாரன் சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தில் தனஸ்தானாதிபதி தனகாரகனுடைய பார்வையில் வரக்கூடிய நாட்கள் பிரமாதமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. இதில் என்ன நம்ம செஞ்சுக்கிட்டோம், என்ன பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்றது தான் நமக்கு முக்கியம். நேரம் நல்லா இருக்குன்றது நமக்கு முக்கியம் இல்லை சாமி. அந்த நல்ல நேரத்தில் நாம் என்ன செயல்படுத்திக்கிட்டோம் அதுதான் நமக்கு தேவை. இந்த நேரத்தை சரியான முறையில் கிரகச்சி கிரகச்சின பலன் சொல்லிட்டேன். சன் சரியான நேரத்தில் சன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக மேசராசியில் பிறந்தவங்க அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு சூழலை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும், மாற்று கருத்து இல்லை. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மேஷராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.